வீட்டுக்கு நடுவே கோடு போட்டு கொளுத்தி போட்ட பிக் பாஸ், உள்ளே வந்த வேகத்தில் வெளியே சென்ற ஆறு போட்டியாளர்கள். பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சி ஆரம்பமான சில மணி நேரத்திலேயே ஆண்கள் மற்றும் பெண்கள் என இருதரப்பு போட்டியாளர்களை முட்டி மோத வைத்துள்ளார் பிக் பாஸ். விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கி வரும் பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சி தற்பொழுது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகிறது. முதல் போட்டியாளராக தயாரிப்பாளர் ரவீந்திர சந்திரசேகர் சென்ற நிலையில் இரண்டாவது போட்டியாளராக சாச்சனா நேவிதாஸ் சென்றார். அடுத்தடுத்து சத்யா, தர்ஷகுப்தா, ஆர்ஜே ஆனந்தி, தீபக் ஆகியோரும் உள்ளே சென்றுள்ளனர். இந்த நிலையில்தான் ஆறு போட்டியாளர்கள் உள்ளே வரும் வரை மூடப்பட்டிருந்த பிக் பாஸ் வீட்டின் கதவு பின்னர் திறக்கப்பட்டது. ஆறு போட்டியாளர்களும் மிகவும் ஒற்றுமையாக உள்ளே நுழைந்த நிலையில் பிக் பாஸ் வீட்டின் நடுவே உள்ள கோட்டை குறிப்பிட்டு ஆண்கள் மற்றும் பெண்கள் என இருவரும் ஏதேனும் ஒரு பக்கத்தை தேர்வு செய்ய வேண்டும் என கூறினார் பிக் பாஸ். இதைத் தொடர்ந்து மூன்று பெண் போட்டியாளர்கள் மற்றும் மூன்று ஆண் போட்டியாளர்கள் பிக் பாஸ் வீட்டை சுற்றி பார்த்துவிட்டு மிகவும் பெரிதாகவும் தனித்தனி கட்டில்களுடன் உள்ள ரூம் தான் வேண்டும் என இருதரப்பும் முட்டி மோதி கொள்கிறார்கள். இந்த நிலையில்தான் இதைத் தொடர்ந்து பிக் பாஸ் எந்த பக்கம் வேண்டும் என்ற தொடர்ந்து கேள்வி கேட்டபோதும் ஆண்கள் மற்றும் பெண் போட்டியாளர்கள் ஒரே பக்கத்தில் இருக்கும் அறைக்காக போட்டி போட்ட நிலையில் நீங்கள் முடிவுக்கு வராததால் வெளியே சென்று உள்ளே வந்தபோது எப்படி ஒரு சோஃபாவில் அமர்ந்திருந்தீர்களோ அங்கே போய் அமருங்கள் என கூறிவிட்டார். உள்ளே வந்த வேகத்தில் போட்டியாளர்கள் வெளியே அனுப்பப்பட்டது பார்வையாளர்களிடையே அதிர்ச்சியும் ஏற்படுத்தியது. பொதுவாக பிக் பாஸ் நிகழ்ச்சியில் உள்ளே என்ட்ரி கொடுக்கும் நாள் அன்று போட்டியாளர்கள் அனைவரிடமும் நல்லபடியாக பேசும் வழக்கம். ஆனால் இந்த முறை உள்ளே நுழைந்த சில மணி நேரங்களிலேயே போட்டியாளர்கள் ஒரு பக்கத்தில் உள்ள அறைதான் வேண்டும் என்கின்ற பிரச்சனையை மூட்டிவிட்டுள்ளனர். முதல் ஆறு போட்டியாளர்களால் முடிவு செய்யப்பட முடியாத நிலையில் சுனிதா மற்றும் ஜாக்லின் ஆகியோர் பிக் பாஸ் முடிவெடுக்கும் பவரை கொடுத்தார். ஆனால் அவர்களாலும் முடிவெடுக்க முடியாமல் போனது. தற்பொழுது எட்டு போட்டியாளர்களும் பிக் பாஸ் வீட்டுக்குள் சென்ற நிலையில் பிக் பாஸ் நீங்கள் எந்த பக்கத்தை தேர்வு செய்கிறீர்கள் என்பதை கூறாவிட்டால் உங்களை தொடர்ந்து வரும் இரண்டு போட்டியாளர்களுக்கு இந்த பவர் கொடுக்கப்படும். ஒருவேளை அவர்கள் எந்த பக்கம் என்பதை தேர்வு செய்தால் நீங்கள் எட்டு பேரும் வெளியே தான் இன்று தூங்க வேண்டும் என்கின்ற புதிய குண்டை தூக்கி போட்டார். ஆண்கள் ஒரு வழியாக ரைட் சைடு சிறிய ரூம்களையும் பெண்களுக்கு லெப்ட் சைடில் உள்ள பெரிய ரூமையும் எடுத்துக்கொள்வதாக ஏதேனும் ஒரு வாரம் நீங்கள் யாரும் ஆண் போட்டியாளர்களை நாமினேட் செய்யக்கூடாது என்கின்ற நிபந்தனையோடு விட்டுக் கொடுக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து பிக் பாஸ் நூத்தி ஆறு நாட்களுக்கு ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு என இரண்டு பாகமாக வீடு பிரிக்கப்பட்டது என்பதை தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.